வணக்கம். இன்னைக்கு நம்ம கும்பேரிப்பட்டியிலிருந்து வர்ற நம்ம குட்டி புலி எண்ணெய் தான் பார்க்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா என்ன ரேட்ல இருந்து குட்டி ஸ்டார்ட் ஆகுது, இன்னைக்கு ஜமுனாபாரி குட்டி, தலச்சேரி குட்டி எல்லாமே கொண்டு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பாருங்க, இதெல்லாம் ஜமுனாபாரின்னு சொல்லியிருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொடியாடு எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரேட் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, அந்த அக்கா வச்சிருக்கிறாங்க. இதுல என்ன ரேட்டுக்கு போகுது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பால் குட்டியெல்லாம் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா, இந்த வாரம் ஆட்டுக்குட்டி என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
அண்ணா இந்த வாரம் 1700 ரூபாயிலேருந்து 7500 ரூபாய் இருக்குண்ணே.
1700 வந்து 7500 ரூபா வரைக்கும்.
7500 ரூபாய் இருக்குண்ணே.
என்னென்ன குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா ஜமுனாபாரி, தலச்சேரி, போயரு, சேலங்கருப்பு.
அண்ணா போயர் குட்டி எடுத்து காட்டுங்கண்ணா.
அண்ணா போயர் போயிடுச்சு.
போயிருச்சுங்களா?
ஆமாம்,
சரி, ஜமுனாபுரி குட்டியில என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குண்ணா?
ஜமுனாபாரி ஜோடி 15 ரூபாய் போயிட்டு இருக்கு.
5 ரூபாய்க்கு போயிட்டு. கீழே ஒரு குட்டி இருக்கு பாருங்கண்ணா.
ஆமாம், இது ஜமுனாபாரிண்ணே.
இது என்ன தலைச்சேரிங்களா? அண்ணா அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ரெண்டு 16 ரூபாண்ணே.
இது ரெண்டு சேர்ந்து 16 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
15 ரூபாண்ணே கொடுக்கலாம்.
கடை ஒன்று மூணு ஒண்ணுண்ணா.
கடை ஒன்று மூடணும்.
சரி, 5 ரூபாய்க்கு கம்மி ஆகாதாண்ணா?
அது 15 ரூபாய்க்கு கம்மினா வேற குட்டி இருக்கு.
காட்டுங்க மக்களா வேற குட்டியை. பாத்தீங்கன்னா இதெல்லாம் அண்ணா, இதெல்லாம் ஜோடி 15 ரூபாய்ங்களா?
ஆமாண்ணா,
என்ன எத்தனை நாள் குட்டிண்ணா இதுல?
இதெல்லாம் 4 மாசம் 5 மாசம் இருக்கும்ண்ணே.
4 மாசம் 5 மாசம் குட்டி தானுங்களா? அது கம்மி ஆகுமாண்ணா ரேட்டு?
ஆமாண்ணா, அதுக்கு ரேட்டெல்லாம் இந்த ஒரு 4 மாதத்துக்கு.
ஏன் இந்த ரேட்டா ஏறுனது காரணம்?
ஆனால் மழை பெஞ்சு பூரா பில்லு கிடக்குது. ஆட்டுக்காரன் ஆடு ஆடு தரமாட்டேங்கிறாங்க.
அப்படிங்களா? சரி, இது ஒரிஜினல் ஜமுனாபாரி தானே?
ஆமா, ஆட்டுக்காரன் ஆடு தரமாட்டேன்.
கிராஸ்ல ஒன்றும் கிடையாது இல்லைங்க.
இந்த ஒரு 4 மாதத்துக்கு இந்த ரேட்டு தானே விற்கும். ஐப்பசி ஆத்தியில வந்து ரேட்டு குறையும்.
சரி சரிண்ணா. பால் குட்டியில என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குண்ணா?
குறையும். பால் குட்டி வந்து 1700 ரூபாயிலிருந்து 3000 ரூபா இருக்கு.
பார்க்கலாமாண்ணா?
பார்க்கலாம்.
அண்ணா வணக்கம். கொடியாடாண்ணா என்ன ரேட்டுண்ணா அது?
கொடியாடே தான். ஆனால் இது வந்து ஒரு 3 ரூபா சொல்கிறேன்.
3 ரூபா சொல்லிருங்க. எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது இருந்தால் அவ்வளோ ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணே.
20 நாள் குட்டி. 20 நாள் குட்டி அந்த ரேட்டு போதாண்ணா?
கண்டிப்பாக அதே கிடைக்க மாட்டேங்குது.
என்னண்ணா 1000 ரூபாய்க்கு குட்டி வித்துட்டு இருந்து இன்னைக்கு குட்டியே இல்லைங்கிறீங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு 4 மாதம் பொறுங்க. ஐப்பசி மேலே வாங்க, ஜோடி 1000 ரூபாய்க்கு இதே இடத்துல கொடுக்குறேன்.
ஓ, ஐப்பசிக்கு மேல ஜோடி 1000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்கிறீங்களா?
ஆனால் கொஞ்சம். ஆமாம்,
ஓகே ஓகே. சரி, ஃபைனலா இது என்ன ரேட் தருவீங்க?
2700 ரூபாய் கொடுக்கலாம்.
2700 ரூபா கொடுக்குறீங்க. எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
அதான் 20 நாள் இருக்கும்.
20 நாள் குட்டி. Okay okay. அண்ணா வேற என்ன காட்டுங்கண்ணா.
ஆ 10 ரூபா. ஆனால் இது கண்ணி, இதே அதே ரேட்டு தான் வருது.
அண்ணா இதுண்ணா கன்னியாடு, இது அதே ரேட்டு தான். இது 20 நாள் தான். சரி, இது என்ன ரேட்டு ஃபைனலா தருவீங்க?
ஆனால் 3 ரூபா சொன்னா 2700.
2700. என்னண்ணா எல்லாமே 2700 2 எப்படின்னா குட்டி வாங்கி வளர்த்துறது?
என்னென்ன பண்ணுறது, 10 ரூபாய்க்கு வித்ததாக்கா 80 ரூபாண்ணே.
அண்ணா அது வேண்டாண்ணா.
அதே மாதிரி தான் நம்ம வியாபாரம். அதே மாதிரி தான் நம்ம வியாபாரம்.
அப்படிங்களா?
ஆமாம்
ஓகே ஓகே. அப்படியே வேற எதாவது காட்டுங்கண்ணா.
அண்ணா, கிடா குட்டியில் 2700 2500.
அண்ணா இது ரெண்டுண்ணா, ரெண்டுமே பொட்டை குட்டியா பிறவை குட்டி?
அண்ணா ரெண்டு பொட்டை குட்டி தான் புள்ள.
புள்ள. உங்க ஸ்டைல சொன்னா புள்ள.
ஆமாம் புள்ள.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா 3500 ரூபா ரெண்டு.
ரெண்டும் சேர்ந்து 3500. ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க?
ஃபைனல் 3200.
எத்தனை நாள் குட்டிங்க?
இது அவ்வளோதான், ஒரு 10 நாளைக்கு உள்ளதான் இருக்கும்.
10 நாளைக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
ஃபைனலா என்ன ரேட் தருவா நீங்க?
3200னா கொடுக்கலாம்.
3200. 3 ரூபா நாள் கொடுத்துருவீங்களா?
3 ரூபா வாங்கினது எனக்கு குட்டிக்கு 100 ரூபா வேணும் வேணும்.
குட்டிக்கு 100 ரூபா வேணும். சரி, ஓகே ஓகே. சேலம் கருப்பு இருக்க மாட்டிருக்குண்ணா, அது எடுங்கண்ணா பார்க்கலாம்.
ஆ இருக்குண்ணே.
அண்ணா புல்ல புல்ல
சேலம் கருப்பு. இது எத்தனை நாள் குட்டினா? கெடாயானா மூடுனா? மூணு குட்டி தான். சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா 2300 ரூபா.
2300 ரூபா. ஒரு 2 ரூபானா கொடுக்கலாம்.
2 வேணா கொடுத்துடலாம்.
300 ரூபா கம்மி பண்ணுவீங்க.
ஆமா,
குட்டிக்கு நம்ம சேனலை பார்த்து வர்றவங்களுக்கு ஒரு 200 300 கம்மி பண்ணுவீங்களா?
கண்டிப்பா அனுசரிச்சு தான் கொடுப்போம்.
நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க.
நிறைய வந்துட்டு இருக்காங்க. அனுசரிச்சு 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 கொடுக்கறத விட பொருள் நல்ல பொருளை கொடுக்கணும்.
அனுசரிச்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்க. நல்ல பொருளா கொடுங்க. ஏன்னா நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் ரொம்ப வெளியூர்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல்ல இருந்து வந்திருந்தாங்க.
ஆமா, இன்னைக்கு ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு.
அவங்களுக்கு எவ்வளவு ரேட் பண்ணி கம்மி பண்ணி கொடுத்தீங்க? கம்மியா தான் கொடுத்தீங்களா?
கம்மியாக தான்
ஓகே ஓகே ஓகே. அண்ணா வேற இருந்தா காட்டுங்கண்ணா.
கொடுப்போம். பார்த்துருவான். ம். அண்ணா ஒன்றே ஒன்று கடை இருக்கு.
ஒன்னே ஒண்ணு கெடாய். கெடாய் கூட என்ன ரேட்டு வருதுண்ணா?
பையன் அவ்வளோ 2700 ரூபாண்ணா.
2700. அது கம்மி ஆகாதாண்ணா?
2500னா கொடுக்கலாம்.
2500. என்னன்னா 200 ரூபா கம்மின்றீங்க. எந்த குட்டியா இருந்தாலும் 200 ரூபா கம்மின்னுவீங்க.
ஆமாம், 200 ரூபா தான் நம்ம சொல்லுவோம்.
அது கம்மி ஆகாது.
அது கம்மியாக இருக்கும் வாய்ப்பு இல்லை.
சரி சரி. வேற எல்லாம் சின்ன சின்ன குட்டிகளா இருக்க மாட்டேங்குண்ணா.
ஆனால் அதான் ஜோடி 3500 ரூபா. 3 200 கம்மி இல்லைண்ணா.
நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்கண்ணா?
ஆனால் இன்னைக்கு இது வந்து ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவுல நம்ம லீவு, வியாழக்கிழமை வாடி ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ஆ ம் ஆ சரிண்ணா. ஆ ம்
அண்ணா அந்த வேலூர் இல்லை, பரமத்தி வேலூர்.
பரமத்தி வேலூர். சரி சரி சரி.
அடுத்து ஆதி குன்னத்தூர் வந்துடுறோம்.
இங்க வந்துருவீங்க.
நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க குன்னத்தூர், குன்றத்தூர்னு நினைச்சு நிறைய பேர் குன்றத்தூர் போயிட்டு அங்கேருந்து எனக்கு போன் அடிக்கிறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். வாரந்தோறும் திங்கக்கிழமை இந்த சந்தை.
என்ன ஒன்று முக்கியமான நல்லா கேட்டுக்குங்க.
ம்
அதாவது நான் காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க.
ம்
10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு சரி, 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. இதில் இடையில ஃபோன் பண்ண வேண்டாம், எனக்கு இதை விட வேற ஒர்க்கு இருக்குது.
அதிகமாக ஃபோன் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு.
ஐயோ ஒன்று.
சரி சரி, பரவாயில்லண்ணா.
ஆனால் குட்டிக்கு தேவைப்படுறவங்க ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி.
இப்போ நான் 4 நாளைக்கு முன்னாடி கால் பண்ணு, நீங்கள் யாருன்னு தான் திருப்பி நான் கேட்பேன்.
சரி, ரெகுலராக கொடுக்குற ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம்.
கோவிச்சுக்க வேண்டாம். ஓகே, தேவைப்படுறவங்க ஒரு நாளைக்கு முன்னாடி மட்டும் கால் பண்ணுங்க.
தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. சரிண்ணா, ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இது வாரந்தோறும் திருப்பூர் மாவட்டத்தில் திங்கக்கிழமை.
ஆனால் ஒன்று, ஃபோனு பண்ணாமல் வீட்டுக்கு வர வேண்டாம்.
சரி ஓகே.
எல்லா நாளும் குட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ பார்த்தீங்கன்னா இது வாரந்தோறும் திருப்பூர் மாவட்டத்தில் திங்கக்கிழமை இந்த சந்தை நடக்குது.
அண்ணா இது கடை குட்டினே
கண்டிப்பாக திருப்பூர் மாவட்டம் வந்தீங்கன்னா இந்த சந்தையில பார்க்கலாம். திங்கக்கிழமை மட்டுமே சந்தை நடக்குது. கண்டிப்பா ஒரு முறை வந்து பாருங்க.
இன்னொரு கடை இருக்குன்னு கூப்பிட்டுக்க.
உங்களுக்கு வணக்கம்
அண்ணா வணக்கம்.
ஆனாங்க.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
நாங்கள் ஒகேனக்கல் பக்கம் வரோங்க.
ஒகேனக்கல்.
ஒகேனக்கல்.
அவ்வளவு தருமபுரிக்கு அந்த பக்கம் இருக்கு. சரி, எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்க?
ஆமாங்க ஆமாங்க. குட்டி இது 2, அங்கே ஒரு 3 5 குட்டி
ரெண்டு வாங்கியிருக்காங்க.
அண்ணா அந்த குட்டி நல்லா காட்டுங்க.
வாங்கியிருக்கிறோங்க.
சரி, என்ன ரேட்டுக்கு நான் வாங்கியிருக்கிறீங்க?
ஜோடி 15 ரூபாண்ணே.
அண்ணா என்ன ரேட் நீங்க சொன்னீங்க?
ஆனால் அது 16 ரூபா சொன்னேன், 15 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
11 ரூபா சொன்னீங்க.
16.
16 ரூபா சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
15 ரூபாய்க்கு. ஆனா மத்த ஏரியாவுக்கு இந்த ஏரியாவுக்கு சந்தை என்ன டிஃப்ரெண்ட்? ரேட்டு கம்மியா இருக்கா?
சந்தை எல்லா ரகங்களும் வருதுங்க. ரேட்டும் பரவாயில்ல தான்,
ரேட்டு பரவாயில்லைங்களா?
இந்த சந்தையை பொறுத்தளவுக்கு எல்லா ரகமும் கிடைக்கும்.
பரவாயில்ல தான்.
இல்ல மத்த ஏரியால இந்த குட்டி என்ன ரேட்டு வருது, இங்க என்ன ரேட்டு வருது?
நம்ம பக்கம்லாம் இந்த குட்டி கிடைக்கிறது இல்லைங்க.
வேற ஏரியாவில் கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கிறது இல்ல. அதனால இங்க வந்திருக்கிறீங்க.
அதனால இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம் நாங்கள்.
ஓகே ஓகே. சரி, என்ன ஃபைனலா என்ன ரேட்டு முடிச்சீங்க? எவ்வளவு கம்மி பண்ணி கொடுத்தாரு?
ஒரு
1000 ரூபா கம்மி பண்ணி.
1000 ரூபா தான் கம்மி பண்ணி கொடுத்தீங்க.
1000 ரூபா குறைச்சி கொடுத்துருக்குறாப்புலங்க.
அவ்வளவு தூரம் இருந்து வந்திருக்காங்க.
அண்ணா நான் எச்சா சொல்ல மாட்டேன், ஏன் 17 சொல்லக்கூடாது, அது தப்புன்னு.
சரி சரி. ஆனா இப்போ
எடுத்துட்டு வந்தது.
அண்ணா வீடியோ பார்த்து வந்தீங்களா?
ஆமாங்க
ஆமாம், வீடியோ பார்த்துட்டு தான்
நிறைய வீடியோ பார்த்துருக்கீங்க.
ஆமாங்க, வீடியோ பார்த்து வந்தது தான்.
ஆமாம்,
வீடியோ பார்த்து வந்தது தாங்க.
ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க அதுக்கு முன்னாடி?
ஆமாங்க, நைட்டு நேற்று புக் பண்ணலைங்க, ஃபோன் பண்ணி பேசினா அவர் ஏதோ பிஸியாக இருந்தார் போல இருக்கு, ஃபோனை கட் பண்ணிட்டாரு.
ஃபோன் பண்ணி புக் பண்ணீங்களா? இல்ல ஃபோன் பண்ணி எனக்கு குட்டி வேணும்
ஒரு விசேஷத்துல இருந்து
சரி, இருந்தாலும் சந்தைக்கு வந்து தானே ஆகணும், அப்போ அங்கே போய் பார்த்துக்கோன்ட்டு வந்துட்டுங்க.
அதனால சந்திக்க வந்துட்டீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆமாங்க ஆமாங்க. ஆ, நன்றிங்க.
அண்ணா வணக்கம். இந்த ரெண்டு குட்டி என்ன குட்டிங்கண்ணா? கொடியாடுங்களா என்ன?
இல்லை, ஜமுனா போயிருக்கிறார்.
ஜமுனா பாருங்களா?
ஆமாம், ஆனால் கலர் எல்லா கலரும் இருந்தா கருப்பு வருது, இந்த கருப்பா இருக்குது, வெள்ளையா இருக்குது, கலர் வந்து எல்லா கலரும் வரும்.
கொடியாடு மாதிரி இருக்குதுண்ணா. ஓகே ஓகே சரி. எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
ஆனால் இது வந்து 2 மாதம் இருக்கும்ண்ணே.
2 மாசத்து குட்டிங்களா?
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களாண்ணா?
கிடா ஒன்று பொட்டை ஒன்று.
ஓ, ரெண்டுமே ஜோடி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா ரெண்டு 11 ரூபா.
11 ரூபா சொல்லிட்டீங்க. அது கம்மி ஆகுமாண்ணா?
10 ரூபாண்ணா கொடுக்கலாம்.
இன்னும் என்ன ரேட்டுக்குண்ணா இன்னைக்கு போயிட்டு இருக்கு?
அண்ணா இந்த குட்டி பொறுத்தளவுக்கு 15 ரூபா 11 ரூபா, அது கம்மி இல்லைண்ணா.
இன்னைக்கு என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குங்க? அது கம்மி இல்ல.
இல்லைண்ணா,
சரி, கம்மி ரேட்ல இன்னைக்கு என்ன குட்டி இருக்குண்ணா?
அது நம்ம நாட்டுக்குட்டி தான் இருக்கு.
நாட்டுக்குட்டி. இந்த ஜமுனா பாரியில கம்மி ரேட்டு என்ன குட்டிங்க?
கம்மி ரேட்டு இல்லைண்ணா.
இல்ல இதுதான், இது கம்மி இல்ல.
கம்மி ரேட்டு இதான் இதான் இது கம்மி இல்லைண்ணா.
சரி சரி, வேற குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா.
வேற குட்டி தான் உள்ள தூக்க.
அண்ணா இதுண்ணா 7500 ரூபா.
அண்ணா 7500 ரூபா.
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
அண்ணா இருந்தால் இது ஒரு 3 மாதம் இருக்குங்கண்ணே.
3 மாச குட்டி. ஓகே ஓகே. கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
மூட்டுக்குட்டி
மூட்டு குட்டி அந்த ரேட்டு வருதுங்களா? கெடா குட்டியா இருந்தா என்ன ரேட்டு வருதுண்ணா?
கிடா குட்டினா ஒரு 500 சேர்த்து வரும்.
500 ரூபா சேர்த்து வருமா? என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாண்ணா.
சரி சரி சரி. எத்தனை கிலோ இருக்குங்க அந்த குட்டி?
ஏன்னா இப்படியே போட்டோம்னா ஒரு 7 கிலோ 8 கிலோ வரும்.
7 கிலோ 8 கிலோ. இப்ப பாத்தீங்கன்னா உங்க கிட்ட ஜமுனாபாரி வாங்கிட்டு போயிருக்கிறாங்களா? இந்த சந்தையை கொண்டு வந்திருக்காங்களா?
ஆ, கொண்டு வந்திருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க.
கொண்டு வந்திருக்காங்களா? எத்தனை கிலோ வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க?
ஆனால் ஒரு 3 கிடாய் கொண்டாந்தா 230 கிலோ இருந்துச்சு ஒன்று ஒன்று. ஆமாண்ணே ஆமாண்ணே.
அப்படியா கொண்டு வந்திருந்தாங்களா?
ஆ, ஆனால் 2 வருஷம் வளர்த்தாங்க.
சரி சரி. 2 வருஷம் வளர்த்தோன்னு. Okay okay.
ஒரு டாடா ஏசியில் 2 கடாய் தான் இருக்கு.
ஃபைனலா இது என்ன ரேட்டு கம்மி பண்ணி தருவீங்க?
7000 ரூபா கொடுக்கலாம்.
7000 ரூபான்னு கொடுக்கலாம். வேற குட்டி இருந்தா காட்டுறீங்களா?
வேற அந்த அது அதை விட இது நீட்டாக இருக்கு.
அண்ணா இதுனா ரெண்டு ஒரே ஆட்டு குட்டி தான்.
ரெண்டு ஒரே குட்டி தானே, ஒரே ஆட்டுக்குட்டி தான், ஒரே ஆட்டுக்குட்டி.
இது கடா குட்டிங்களா?
ஆமாம், இல்லை பொட்டைக்குட்டி.
இதுவும் போட்ட குட்டி தான். இது என்ன ரேட்டு வருதுங்க?
7500 ரூபா.
7500. 7 ரூபா ஃபைனலா பண்ணுவீங்க.
7 ரூபா ஃபைனல் பண்ணுவோம்.
ஒரு 6500 ரூபா கேட்டா தந்துருவீங்களா?
இல்லைண்ணா பண்ண முடியாது, வாய்ப்பு இல்லை.
கோரியர்னா தரமாட்டீங்க.
ஆ இல்லைண்ணே. ஆ இல்லைண்ணா, நான் வாங்கினதே 6500 ரூபா, எனக்கு குட்டிக்கு 500 ரூபா வேணும்னு வேணும்னு.
எதனால? குட்டிக்கு 500 ரூபா கிடைக்கணும். ஓகே Okay okay. வேற இருந்தா காட்டுங்கண்ணா அப்படியே.
வேற அப்படியே கையில தான் பிடிக்க முடியும், தூக்க முடியாது. தான். ஆனால் இது ரெண்டு 15 ரூபா சொல்கிறேன், 15 ரூபா கொடுக்கலாம்.
15,000 ரூபா சொல்றீங்களா?
ஆமாம், 15.
என்ன 15,000 ரூபாய்க்கு என்னண்ணா ஒருத்த இந்த குட்டி?
என்னண்ணே? ஆனால் அந்த குட்டி கிடைக்க மாட்டேங்குண்ணே.
15,000 ரூபாய்க்கு ஒருத்தானா? என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாண்ணே, கிடைக்க மாட்டேங்குண்ணே.
15,000 ரூபாய்க்கு கிடைக்க மாட்டேங்குதுங்கிறீங்க. அந்த பக்கம் இருக்கிறது அந்த குட்டி காட்டுங்க. ரெண்டுமே கடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
கிடா ஒன்று மூணு ஒன்று.
Okay okay. ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க?
அதான் 15 ரூபான்னு கொடுக்கலாம். 15 ரூபா சொன்னேன், 15 ரூபான்னு கொடுக்கலாம்.
5 ரூபாண்ணா. நாட்டுக்குட்டியில என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு உங்ககிட்ட?
நாட்டுக்குட்டி வந்து குட்டியை போல வேணும். பால் குட்டி வந்து 1500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரை போகுது.
1500 ரூபா குட்டி உங்ககிட்ட இருக்கு. அப்போ காட்ட முடியும்.
இருக்கு பார்க்கலாம், ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
ஆமா.
ஆமாம்,
ஓகே ஓகே. சரி, இது ஃபைனலா இதை என்ன ரேட்டு தருவீங்க இந்த குட்டி?
15 ரூபான்னு கொடுக்கலாம்ண்ணே.
இது ஜமுனா பாருங்களா?
ஆமாண்ணா. அதான் இல்லைப்பா ஜமுனா பாரு அண்ணா கொஞ்சம் இது ரெண்டும் அதே ரேட்டு தான்.
இது இடம் வெட்டுங்களா? அண்ணா கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. இது அதே ரேட்டு தானா?
ஆமாம்
ஓகே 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 ஓகே. சூப்பர்ண்ணா. எல்லாமே ஜமுனா பாரி தான். கொஞ்சம் காது சிறுசா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்.
ஜமுனா பாரி
இல்லைண்ணா, இதை விட காது பெருசு வேணா ஆந்திரா தான் போகணும். ஆனால் ஆந்திரா குட்டி நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகாது.
இட வெட்டுல ஒன்றும் கிடையாது இல்லைங்க, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது இல்லை.
இல்லை இல்லை.
நீங்க சொல்லியே கொடுத்துருவீங்களா?
ஆமாம், சொல்லியே தான் கொடுப்பேன்.
என்ன இதுலயே பாத்தீங்கன்னா பொட்டை குட்டியில என்ன ரேட்டு வருங்க?
ஆனால் பொட்டைக்குட்டி 500 ரூபா கம்மியாகும், கிடா குட்டி 500 ரூபா கூட போகும்.
அவ்வளவுதான், வேற ஒன்றும் டிஃப்ரெண்ட்ல ஒன்றும் வராது.
வேற ஒன்றும் ஒன்றும் இல்லை. ஆமாம், அதை அப்புறம் பார்த்துக்கோ.
ஓகே ஓகே. சரி, அந்த குட்டி அப்புறமேல் பார்க்கலாம். Okay okay.
ஆனா இந்த ரெண்டு குட்டி யார்கிட்ட வாங்கியிருக்கிறீங்க?
அவர் பேர் தெரியலன்னா ரெண்டாவது இருக்கிறாரு.
முன்னாடி இங்க இருக்கிறவரா? கோயம்புத்தூர்காரட்டியா? சரி, என்ன ரேட்டு சொல்லியிருந்தாருண்ணா?
ஆமாங்க ஆமாங்க. ஆனால் அவர் வந்து 16 ரூபா சொன்னாப்புல வியாபாரம்.
ஒரிஜினல் ஜமுனாபாரியா இல்ல பார்த்து வாங்கினீங்களா?
பார்த்து தான் வாங்கியிருக்கோங்க.
இல்ல ஒருத்தர் இப்ப பாத்தீங்கன்னா இது ஒரிஜினல் ஜமுனாபாரியா நம்மளை கேட்டாரு. உங்களுக்கு தெரியுமா இது ஒரிஜினல் தானா அப்படின்னு?
அதான் ஒரு 90%, ஒரு 90 90%.
90% தானா? ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாங்க ஆமாங்க ஆமாம், 10% குறவு தான்.
10% குறைவு தான். ஆனா ஒரிஜினல் கிடையாது, கம்மி தான்.
ஒரிஜினல் கொஞ்சம் கம்மி தான்.
சரி, என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கிறீங்கண்ணா?
இன்னைக்கு சந்தைக்கு அதை முடிச்சுட்டு இது வந்து 14க்கு முடிச்சுங்க.
14க்கு முடிச்சிருக்கீங்க. அவங்க என்ன ரேட்டு சொல்லியிருந்தாங்கண்ணா?
ஆமாம், 16 சொன்னாப்புல.
16 சொல்லி 14க்கு முடிச்சிருக்கிறீங்களா? ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆமாங்க, பரவாயில்லைங்க.
இன்னும் உங்க ஏரியால இல்ல இது கிடைக்கிறது இல்லைங்களா?
நம்ம ஏரியாவில் கிடைக்குது, ஆனால் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்குன்னு சொல்லிவிட்டு தான் இங்கே வந்தோம்.
விலை கூடுதலா இருக்கு, அதனால இங்க வந்துட்டீங்க.
அதனால தான் இங்கே வந்தேன்.
அப்புறம் அங்கிருந்து இங்க வந்த செலவு போற செலவு எல்லாம் ஒரே மாதிரி தானே ஆகும்.
அதனால தான் இங்கே வந்தோம். இல்லை, இருந்தாலும் பரவாயில்லைங்க. நம்ம 5 குட்டி வாங்கியிருக்கிறோம் இல்லையா?
இருந்தாலும் பரவாயில்ல. ஓ, 5 குட்டி அதுல நீங்க வாங்கியிருக்கிறீங்க இப்போ.
ஆமாங்க ஆமாங்க.
சரி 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 சரி, ஓகே. எத்தனை மொத்தம் எவ்வளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க?
அவ்வளோதான், இது மட்டும் தாங்க.
எவ்வளவு அந்த 5 குட்டி தான் வாங்கியிருக்கிறீங்க.
இந்த 5 குட்டி மட்டும்தான்.
எப்படி அங்கிருந்து ஆட்டோவில் கொண்டு போயிருவீங்களா?
இல்லைங்க, வண்டி இருக்குது, டெம்போ இருக்குது.
வண்டி இருக்கா? ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.